பல நாள் தழும்பு கரும்புள்ளியையும் நிமிடத்தில் போக்கலாம், பைசா செலவு இல்லை, வேம்பு போதும். முகத்தில் அடிக்கடி பருக்கள் வருவதை இன்று பலர் சாதாரணமாகவே நினைக்கின்றனர். மேலும் அதற்கு என பல கெமிக்கல் கிரீமுகளையும் வாங்கி பயன்படுத்துகிறார்கள். இது தற்காலிக நிரந்தரத்தை மட்டுமே கொடுக்கும். மேலும் அது உடலில் உள்ள ஒரு முக்கிய மாற்றத்தின் அறிகுறி என்பதாலேயே பெரும்பாலானவர்கள் தவறுவிடுகிறார்கள். ஒரே வாரத்தில் 3க்கும் அதிகமாக புதிய பருக்கள் முகத்தில் தோன்றும் நிலை இருந்தால் அது உங்களின் தோல் சுகாதாரம் மிக மோசமான நிலையில் இருப்பதை குறிக்கிறது. இளம் பெண்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், வேலை பெண்கள் என பலரும் இந்த பருத்தொல்லையால் மன அழுத்தம் மற்றும் நம்பிக்கையின்மை போன்றவற்றில் சிக்கிக் கொள்கிறார்கள். முகப்பருவின் தோற்றத்திற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதிக எண்ணெய் சுரப்பு, தூக்கமின்மை, ஒழுங்கற்ற உணவு பழக்கம், மாசுபட்ட சூழ்நிலை, மன அழுத்தம், நீரிழிவு, மாதவிடாய் சமயம் ஏற்படும் ஹார்மோன்கள் தான் இதற்கு காரணிகள். ஆனால் இவற்றை தவிர்க்க இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் பருவை கட்டுப்படுத்த இயற்கை வழிகளை தேடத் தொடங்குகிறார்கள். இதிலேயே வேம்பு முக்கியமான ஒரு தாவரமாக உருவெடுக்கிறது. வேம்பு செடியின் இலை, பூ, பழம், பட்டை என அனைத்துமே பயனுள்ள மருத்துவ பண்புகளை கொண்டிருக்கிறது. குறிப்பாக முகத்தில் ஏற்படும் பருக்கள், கரும்புள்ளி, இருண்ட மேல் தோல் ஆகியவற்றுக்கு வேம்பு ஒரு சக்தி வாய்ந்த தீர்வாக இருக்கிறது. இது பாக்டீரியா மற்றும் பூஞ்சையை அழிக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கிறது. வேம்பில் உள்ள நாற்ற சேர்மங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய தொற்றுக்களுக்கு எதிராக செயல்படுகிறது. இதனால் முகத்தில் ஏற்படும் அழற்சியையும் சிவத்தலையும் குறைக்கிறது. வேம்பின் இளநிலை இலைகளில் உள்ள சத்துக்கள் முகத்தில் உள்ள பாக்டீரியா வளர்ச்சியை தடுத்து வைக்கின்றன. இதனால் பருக்கள் உருவாகவே வாய்ப்பு இல்லாமல் தவிர்க்க முடிகிறது. மேலும் இதை நேரடியாக முகத்தில் பேஸ்ட் போல தடுத்து விட்டால் அதில் இருக்கும் குளிரூட்டும் தன்மை வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. வெப்பநிலை அதிகமாகும் காலங்களில் முகத்தில் பருக்கள் அதிகம் தோன்றும் போது இது சிறந்த நிவாரணமாக அமைகிறது. வேம்பு பூவிலும் முகப்பருவை கட்டுப்படுத்தும் தன்மை இருக்கிறது. வாரத்திற்கு 2 முறை வேம்பு பூவுடன் தயிர் அல்லது தண்ணீர் கலந்து முகத்தில் தடவுவது பருவை குறைக்கும். இது முகத்தில் உள்ள எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தும். கடலை மாவுடன் வேம்பு பூ கலந்தால் கூட சிறந்த ஃபேஸ் பேக் தயாரிக்கலாம். இது கரும்புள்ளி போன்ற குறைகளை நீக்குகிறது. வேப்பம் பழச்சாறு முகத்தில் உள்ள மந்த நிறத்தை குறைக்கும். இது புதிய தோல் உருவாக செய்கிறது. ஏற்கனவே பருவால் ஏற்பட்ட காயங்கள் இருக்குமானால் வேம்பு பழத்தின் சாறு அவற்றை விரைவாக குணப்படுத்தும். தொடர்ந்து இதனை பயன்படுத்தினால் முகத்தில் உள்ள பழைய கரைகள் மங்கும். இதை வீட்டில் எளிமையாகவே தயார் செய்ய முடியும் என்பதே இதன் சிறப்பு. வேம்புடன் மஞ்சளும் சேர்த்து பயன்படுத்தும் போது கூடுதல் பலன்கள் கிடைக்கின்றன. மஞ்சளில் உள்ள சத்துக்கள் முகத்தில் ஏற்படும் கொழுப்பு சுரப்பை கட்டுப்படுத்தும். இது பரு ஏற்படுவதற்கு முன்பே தடுக்கும் சக்தியை கொண்டிருக்கிறது. வேம்பும் மஞ்சளும் சேர்ந்து சருமத்தை சுத்தமாக்கி பளபளப்புடன் வைத்திருக்கின்றன. இது போன்ற ஃபேஸ் பேக்குகள் சுருக்கமான நேரத்திலேயே விளைவுகளை தருகின்றன.
சருமம் சுத்தமாக இருந்தால்தான் பருக்கள் ஏற்படாமல் தடுப்பது சாத்தியமாகும். அதற்கு முகத்தை நாள்தோறும் சுத்தமான நீரில் 2 முறை கழுவ வேண்டும். தூய்மை இல்லாமல் முகத்தில் உள்ள மாசுக்கள் தேங்கி பருக்களாக மாறுகின்றன. அதனால் முகத்தை கவனமாக பராமரிக்க வேண்டும். சூரிய ஒளியில் நேராக அதிக நேரம் சென்றால் முகத்தில் இருண்ட மேல் தோல் உருவாகும். அதற்கு எதிராக வேம்பு பாதுகாப்பு சுவராக அமைகிறது.